ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி கமெண்ட்டும் பண்ணுங்கள். வாங்க என்னன்னு சொல்கிறேன். என்னன்னு சொல்கிறேன்னா என்ன, நேற்று என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். நேற்று வந்துட்டு பத்தரை மணிக்கு தான் முழிச்சிருந்தேன். முழிச்சிட்டு வந்துட்டு டீ மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்களாம் சீக்கிரமே எந்திரிச்சிட்டாங்க. நம்ம தான் கொஞ்சம் தூங்கி எந்திரிக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நைட்டு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் வந்துட்டு காலையில் எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு. நேற்று வந்து விநாயகர் சதுர்த்தியில் எல்லாருக்குமே ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் எல்லாம் லீவ் வந்திருக்கும். ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நானும் அப்படி தான் நினச்சேன், பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு ஜாலியாக வந்துட்டு லீவ் என்ஜாய் பண்ணலாமான்ட்டு. ஆனால் பிளான் டோட்டலாக வந்துட்டு வேறு மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சி. டீயை போட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் ஓட்டமாக கொடுத்தா சாப்பிடுவாங்களேன்னு சொல்லி கொடுத்துட்டு இன்றைக்கி டிஃபனுக்கு வந்துட்டு நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். அதனால் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். என் சின்ன பையனுக்கு வந்துட்டு காய்கறி போட்டேன்னா நூடுல்ஸே பிடிக்காது. அவருக்கு வந்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் போடாமல் தான் கொடுக்கணும். இருந்தாலும் வந்துட்டு நம்ம போட்டு தான் கொடுக்கணும், ஏன்னா அப்படி தான் சாப்பிட வைக்கணும். அதனால் வந்து கடகடன்னு இருந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி நான் ரெயின்போ மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கேட்டு அழகாட்டு கட் பண்ணி வச்சுட்டு நான் நூடுல்ஸ் பண்ணலான்னு பார்த்தா என் பெரிய பையன் நான் வந்து பண்ணுறேன்னா முடியெலாம் நல்லா வளர்ந்துருந்துச்சி, கட் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு சாரோடி பல்லை பார்த்தீங்களா, பல் வந்துட்டு ஒரு பக்கம் உடஞ்சி போச்சு. என்னென்னா அண்ணனும் தம்பியும் விளாட்றேன்னு சொல்லிட்டு பல்லை உடச்சிட்டாங்க. எனக்கு ரெண்டு நாளாக ஒரே அழுவேனா நான் அழுதேன். ஏன்னா வந்துட்டு பல் பசங்க வந்துட்டு இப்போ தான் பல் உளுந்து முளைச்ச பல், இப்படி ஆயிட்டுனா வந்துட்டு நம்மளுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். நாளைக்கு அவங்க வளர்கிற பையன் மூஞ்சி அசிங்கமாக இருக்கும். ஏற்கனவே சண்டை போட்டு அன்றைக்கி ஒரு வீடியோவில் காட்டியிருந்தேன், அந்த நாட்டுக்கோழி வீடியோன்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்துட்டு தலையில் குத்தி இது பண்ணிட்டாங்க. இவங்களை என்ன தான் நம்ம உத்து உத்து பார்த்தனாலும் ஏதாச்சும் ஒரு வேணா இழுத்துட்டு வந்துடுறானோ. அதுதான் வந்து பசங்க வளர்க்குறது வந்து ஈஸியாலாம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி தான் இருப்பாங்க போல். இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக எனக்கும் சொல்லுங்கள், நானும் எப்படி தான் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நூடுல்ஸ் என் பையன் தான் கேட்டான், சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. காய்கறி போட்ட மாதிரியே இல்லை என் சின்ன பையனுக்கு, காய்கறியோடய சூப்பராக சாப்பிட்டான். அப்புறம் முந்தின நாள் நைட்டு வந்துட்டு இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சேன். தேங்காய் பால் நல்லா கட்டியாக ஊற்றி செம்மையாட்டு. இப்போ வந்துட்டு எங்கே போக போகிறேன்னா காசிமேடு போக போகிறோம். திரும்ப அன்றைக்கி போன மாதிரி காசிமேடு வீடியோ போட்டிருப்பேன், சேனலில் செக் பண்ணுங்கள். அதனால் இந்த கொலக்கட்டையை வந்துட்டு பையனுக்கு கொடுத்துட்டு ரெண்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு மாமி வீட்டில் விட்டுட்டு வந்தால் அவங்க மத்தியானம் சாப்பாடு கொடுத்து அவங்க பார்த்துக்கிடுவாங்க விட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும்தான் போயிருந்தோம். போயிட்டு பன்னெண்டு மணிக்கு தான் போ கிளம்பவே செஞ்சோம் வீட்டிலேருந்து. அதனால் அங்கே போய் காசிமேடு சேரவே ரெண்டரை மணி ஆயிடுச்சு. அதனால் அதுக்கு முன்னாடி வந்து பாரிஸ் போய் தானே காசிமேடு போகணும். அதனால் அங்கே போய் ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு ப காசிமேடு போய் பார்த்தோன்னா ஆளே இல்லை சுத்தமாக. சுத்தமாக என்ன இருந்துச்சு ஆள். ஆனால் வந்துட்டு இதுக்கு முன்னாடி காசிமேடு வீடியோ போட்டிருப்பேன், அதில் இருந்த நிறைய பேர் அந்த அளவுலாம் இல்லவே இல்லை, சுத்தமாக காலியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சும்மா கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. போட்டு எல்லாம் அப்படின்ட்டு நிறுத்தி விட்டுருந்தாங்க, எதுவுமே போகல போல். எல்லா போட்டும் இங்கே தான் நின்ற மாதிரி இருந்துச்சு. கேட்டேன்னா முந்தின நாள் யாருமே வந்து கடலுக்கு மீன்லாம் பிடிக்க போகல, போட்டு எல்லாம் அங்கே தான் நிற்கிதுன்னாங்க. அதனால் வந்து போட்லேருந்து எந்த மீனும் வரல. இருக்கிற மீனை தான் கடைசியில் வாங்குற மாதிரி இருந்துச்சு. காக்கா தான் நிறைய அங்கனே இங்கனே பறந்துட்டு இருந்துச்சு. அங்கே இருந்த மீன்லேயே நல்ல மீனாக வந்துட்டு இருந்ததெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். இந்த கனவா பார்த்திங்களா, நல்ல மீனாக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த அயில மீன் இருக்குல்ல, அசலை மீன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அசலை மீன், இந்த கனவா, அப்புறம் இந்த ஊளி மீன்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை தான் கடைசியில் இருந்துச்சு, அதுதான் நல்லதாகவும் இருந்துச்சுன்னு வாங்கினோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு தட்டிகிட்டு இருக்கோம். ஐஸ் போட்டே அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா அந்த காசிமேட்லேருந்து நம்ம திருவேற்காடு வரணும், அது வரையும் நம்மளுக்கு வந்துட்டு தாங்கணும் அந்த மீன். அதனால் வந்து ஐஸு இருபது ரூபாய்க்கு போட்டு வாங்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மீன் ஃபுல்லாக வந்துட்டு இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் செஞ்சு பார்த்தா. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அசலை மீன் அது இரநூறுவா கொடுத்து வாங்கியிருந்தோம். அப்புறம் என்ன இருக்குல்ல கனவா, இதுவும் இரநூறுவா கொடுத்து வாங்கினோம். இது மற்ற நேரத்துலலாம் வந்து ரேட்டு ரொம்ப அதிகமாக தான் சொல்லுவாங்க. நல்ல லாபமாக தான் இருந்துச்சு. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு நல்ல மீனாக இருந்துச்சுன்னு இதையும் வாங்கிக்கிட்டோம். இதில் என்ன பிரச்சனைனா, வாங்கிட்டு வர்றது பிரச்சனை இல்லை, அது க்ளீன் பண்ணுறது தான் பிரச்சனை. வ வீட்டுக்கு வர்றதுக்கு எத்தனை மணி ஆயிடுச்சு? ஆறு மணி ஆகிட்டு. ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் உட்காந்து க்ளீன் பண்ணி சாப்பாடு செஞ்சு டைம் ஆயிரும். பசங்க சாப்பிட்டாங்க, பிரச்சனை இல்லை. நாங்களும் வந்துட்டு இப்போது சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு இந்த குழம்புக்கு மட்டும் மீனை ஃபஸ்ட்டு முதல்ல இது பண்ணி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீனை போட்டு கொதிக்க வச்சாச்சு. மீன் வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கழுவுனோம். கொஞ்சம் வெட்டிலாம் கொடுத்தாங்க. அதனால தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இல்லைனா நானே மட்டும் பண்ணுறதா இருந்தாலும் என்னால் பண்ண முடியாது. அதனால் மீன் குழம்புலாம் சூப்பராக ரெடி ஆகிட்டு ரெடி ஆகிட்டு கொஞ்சம் கனவா பொரிச்சிடலாமேன்னு சொல்லி பார்த்தோன்னா அதுக்கு டைமே இல்லை. அங்கே எத்தனை மணி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் மீன் குழம்பு மட்டும் வச்சுருந்தான். ஃபஸ்ட்டு கனவாவும் வந்துட்டு சைடில் கொஞ்சம் பொரிச்சேன், கொஞ்சமாக தான் எடுத்து மித்ததெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா டைம் இல்லை, அதை உட்காந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால கொஞ்சமாக கனவா எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.